எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், ஆனா ஜிவி எத்தனை முறைன்னு கேட்பாரு. saindhavi எமோஷனல். தனது திருமண நிகழ்வுகள் குறித்து பின்னணி பாடகி saindhavi பேசியிருக்கிறாங்க. gv prakash saindhavi Tamil சினிமாவுல முன்னணி இசையமைப்பாளராகவும் நடிகராகவும் வலம் வருபவர் gv prakash. இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பாடகி சைந்தவியை காதல் திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. தற்பொழுது இவர்கள் இருவரும் பிரிவதாக அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால ரசிகர்கள் மற்றும் பிரபலங்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறாங்க. இதற்கு இடையில இவர்களுடைய விவாகரத்து குறித்து பலவிதமான வதந்திகள் இணையத்துல பரவி வந்துச்சு. இதற்கு முற்றுப்புள்ளி வைத்த saindhavi, எங்கள் விவாகரத்துக்கு யாரும் காரணமில்லை, இது எங்களின் நலனுக்காக இருவரும் சேர்ந்து எடுத்த முடிவு என்று தெரிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்ட saindhavi தனது திருமணம் குறித்து பேசியிருந்தாங்க. அதில் எனக்கு என்னுடைய கல்யாணமே மறக்க முடியாத மொமெண்ட் தான் என கூறியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்கள் நாங்கள் காதலித்து காத்திருந்து கல்யாணம் செய்து கொண்டோம். நான் அடிக்கடி எங்க கல்யாண போட்டோக்களை எடுத்து பார்த்து கொண்டே இருப்பேன். அதை பார்க்கும் ஜிவி எத்தனை முறைதான் நீ இந்த போட்டோக்களை மீண்டும் மீண்டும் பார்ப்பாய் என்று கேட்பார். அதற்கு நான் அந்த போட்டோக்களை பார்க்கும் பொழுது அந்த மொமெண்டில் மீண்டும் வாழ்வது போன்ற உணர்வு எனக்கு கிடைக்கிறது என்பேன். எனக்கு அது மிகவும் பிடிக்கும். கல்யாண நாளன்று காலை எனக்கு ஒரு பொக்கேவும் சாக்லேட்டையும் ஜிவி கொடுத்து அனுப்பினார். அதில் ஒரு லெட்டரையும் ஜிவி இணைத்திருந்தார். அந்த லெட்டரில் பன்னிரண்டு வருடங்களாக மிகவும் அன்பாக இருந்ததற்கு நன்றி, இனி வரும் காலங்களிலும் நாம் இணைந்து இருப்போம் என்று எழுதியிருந்தார். அது எனக்கு மிக மிக முக்கியமான ஒரு மொமெண்டாக இருந்தது. அதை என்னால் மறக்கவே முடியாது. அந்த பூ தற்பொழுது வாடிவிட்டது. ஆனால் அவர் எழுதி அனுப்பியிருந்த லெட்டர் இன்று வரை பத்திரமாக வைத்திருக்கின்றேன் என்று எமோஷனலாக பேசியிருக்கிறாங்க. சோ saindhavi பகிர்ந்திருக்கிற இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பிரிஞ்சிருக்கிறது ரசிகர்களா இருக்கிற உங்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எனக்கு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சோ இந்த மாதிரியான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நான் தான் உங்கள் சகா.